மதியானம் நல்லா சாப்பிட்டு தூங்கின்னு இருந்தோம். எழுப்பி வாடா சென்னையில் ட்ரெக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போன இடம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னண்ணா சொல்கிறீங்க, சென்னையில் எங்கே நான் ட்ரெக்கிங் போகிறதுன்னு கேட்டான். நீ வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சித்தாலா பக்கத்தில் இருக்கிற இந்த மலைக்கு தான் நானும் என் ஃப்ரெண்டும் போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சிட்லப்பாக்கம் வேறு, சித்தாலப்பாக்கம் வேறு. ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நாங்கள் போகிற இடம் சித்தாலப்பாக்கம். இங்கே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது மலை உச்சியில். அந்த இடத்துல வந்து நீங்கள் மலைப்பாதை வழியாக மேலே ஏறுனீங்கன்னா ஒரு அட்டகாசமான வியூ தெரியும். ஒரு 360 டிகிரி ஒரு சென்னையை பார்த்தா மாதிரி இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு நாங்கள் போனது. இந்த ரூட்டுக்கு நான் சோழிங்கநல்லூர்லேருந்து சொல்கிறேன். சோழிங்கநல்லூர் தாண்டிட்டிங்கன்னா சத்யபாமாவுக்கும் செம்மஞ்சேரிக்கும் நடுவில் ஒரு டிஎன்சிபி ரோடு உள்ள ஊருக்குள்ளே போங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அப்படியே அட்டகாசமான பளபளன்னு இருக்கும். இந்த ரோட்டு வழியாக போனீங்கன்னா எந்த பேக் பெயின்லாம் வராது. ஸோ இந்த வழியாகவே தேர்ந்தெடுத்துங்க. இந்த வழியாக தாண்டி போனீங்கன்னா கடைசியில் வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அந்த மலை தெரிய ஆரம்பிக்கும். மலை என்னவோ பார்க்குறதுக்கு சின்ன மலை மாதிரி தாங்க தெரியுது. ஆனால் ஏறினீங்கன்னா ஏற ஏற ஏறிட்டே இருக்குது. சென்னையிலே இருக்கீங்க, எந்தெந்த ஸ்பாட்டு எங்கெங்கே இருக்குன்னு தெரியலனா நம்ம வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா சென்னையை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிச்சிடுவேன். ஸோ இந்த ஏரியா வந்து நம்ம சித்தலாப்பாக்கம் வந்தாச்சு. கடைசியாக இந்த ஒரு சந்துக்குள்ளே உள்ளே போனேங்க. கூகுள் மேப் படி சொன்னபடி போனால் கடைசியில் முட்டு சந்து. இந்த சைடில் வந்து பாதை இல்லைன்னு சொல்லிட்டாங்க கடைசியாக போயிட்டு. அதுக்கப்புறம் அங்கே ஊருக்குள்ளே விசாரித்ததில் கொஞ்சம் பேக்கில் திரும்பி வந்த வழியே போய் அங்கே ஒரு போர்டு போட்டிருக்கோன்னு சொன்னாங்க. அந்த போர்டு வழியாக போனால் மலைப்பாதைக்கிட்ட, மலை அடிவாரத்துக்கிட்ட நாங்கள் போயிட்டோம் கரெக்டாக. அந்த போர்டு இதுதாங்க. இந்த போர்டு தான் அது.
ஸோ இந்த போர்டு தாண்டி நீங்கள்
உள்ளே போனீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா வாட்டர் டேங்க், இதுதான் வந்து அடையாளம் உங்களுக்கு மலை அடிவாரத்துக்கான அடையாளம்.
டுவர்ட்ஸ் அந்த டேங்க்கு கிட்ட போனீங்கன்னா இங்கே ஒரு போர்டு இருக்குங்க. ஈவினிங் வந்து 5 o'clock வரைக்கும் தான் அனுமதின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதி ஸ்டார்ட் ஆகிடும். கொஞ்சம் பீதியாக தான் இருக்கும் நீங்கள் தனியாக வந்தீங்கன்னா. அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லிட்டு மேலே தைரியமாக போகலான்னு சொன்னாங்க.
இந்த மலைப்பாதை வழியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உள்ளே போக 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 ஒரு ஈ காக்கா காணோம். நாங்கள் மட்டும்தான் 2 பேரும் நடந்து போயிட்டே இருந்தோம்.
சரி, உள்ளே போனால்
வழி 2-3 வழி இருந்தால் எப்படி பார்க்குறதுன்னு யோசிக்கும் போது தான் அங்கே பெயிண்ட்லாம் அடித்து வச்சுருந்தாங்க.
இங்கே.
எங்கெங்கெல்லாம் ப்ளூ பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்களோ அந்த பாதையை நோக்கி நாங்கள் பயணம் பண்ண ஆரம்பித்தோம்.
வாங்க வாங்க, வேகமாக வாங்க. நம்ம இன்னும் நிறைய தூரம் போகிறோம், மேலே போக வேண்டியது இருக்கு.
மேலே போனது வர்த்தா இல்லையா, மேலே என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, எவ்வளோ நேரம் ஆச்சு, என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் இதில் நம்ம யோசிக்கணும், எல்லாத்தையும் வந்து நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.